நாம வளர்றப்ப, குறிப்பா பதின் வயசுல, நம்ம அப்பா அம்மா நிழல்ல தான் வளர்றோம். அவங்க அன்புலையும் பாசத்திலையும் எந்த கவலையும் இல்லாம யோசனையும் இல்லாம நாட்கள் நல்லபடியா போகுது. இந்த வயசுல சில சமயம் நமக்குள்ள சில கெட்ட பழக்கங்கள் வந்துடும். அது நம்ம வாழ்க்கை முழுசையும் கெடுத்துடும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை உங்க வாழ்க்கையை மாத்தலாம். அதனால கதையை கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி ராகுலுக்கு வெறும் பத்தொன்பது வயசு தான். அவன் அவனோட அப்பா அம்மா கூட ஒரு சின்ன குடியிருப்புல வாழ்ந்துட்டு வந்தான். அவங்க அப்பாவுக்கு மளிகை கடை இருந்துச்சு. ராகுல் பொதுவா நல்ல பையன்தான். ஆனா அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அது வீண் செலவு செய்யறது. தினமும் அப்பா கிட்ட காசு வாங்கி அதை இதை சாப்பிடுவான், படம் பார்ப்பான், தேவையே இல்லைன்னாலும் நண்பர்களோட வெளியே போவான். அவங்க அப்பா இந்த விஷயங்களை கவனிச்சுட்டு தான் இருந்தாரு. ஒரு நாள் ராகுலை கூப்பிட்டு சொன்னாரு, பாருப்பா, நீ இப்ப வளர்ந்துட்ட, உன்னோட பொறுப்புகளை நீ புரிஞ்சுக்கணும். தினமும் என்கிட்ட காசு வாங்கி அங்க இங்கன்னு வீணா செலவு பண்ற, இது சரியில்லை. ராகுலுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அவன் சொன்னான், என்னப்பா சொல்றீங்க? நான் என்ன உங்ககிட்ட ஆயிரக்கணக்கிலையா பணம் வாங்குறேன்? கொஞ்சம் ரூபாய்க்கு போய் என்கிட்ட இவ்வளவு பெருசா சொல்றீங்க. அந்த சின்ன தொகையை நான் எப்ப வேணும்னாலும் திருப்பி தந்துடுவேன். ராகுலோட இந்த எதிர்பாராத பேச்சை கேட்டதும் அவங்க அப்பாவுக்கு திட்டுனா பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுது. அதனால அவர் அமைதியா ராகுல் கிட்ட சொன்னாரு, அதிகம் வேண்டாம், தினமும் எனக்கு ஒரு ரூபா மட்டும் கொண்டு வந்து கொடு. இதை கேட்டதும் ராகுல் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே இந்த ஒப்பந்தத்துக்கு சம்மதிச்சுட்டு போயிட்டான். அடுத்த நாள் ராத்திரி ராகுலோட அப்பா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் ராகுலை பார்த்த உடனே சொன்னாரு, மகனே, ஒரு ரூபா கொடு, நேத்து நாம போட்ட ஒப்பந்தப்படி அந்த ஒரு ரூபா. அப்பா சொன்னதை கேட்டதும் ராகுல் முதல்ல கொஞ்சம் ஆச்சரியப்பட்டான். ஆனா அடுத்த கணமே அவங்க அம்மா கிட்ட ஓடி போய் ஒரு ரூபா வாங்கிட்டு வந்தான். அப்புறம் அந்த ஒரு ரூபா நாணயத்தை அப்பா கிட்ட கொடுத்தான். அவங்க அப்பா அந்த நாணயத்தை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த அழுக்கு சாக்கடையில தூக்கி போட்டாரு. இதை பார்த்ததும் ராகுல் ஆச்சரியப்பட்டு கேட்டான், அப்பா என்ன பண்ணீங்க? அப்பா பதில் சொன்னாரு, உனக்கு என்ன, நீ ஒரு ரூபா கொடுக்க வேண்டியது கொடுத்துட்ட, இனி அதை நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். ராகுல் அதுக்கு மேல எதுவும் பேசாம போயிட்டான். அடுத்த நாள் ராத்திரியும் ராகுலோட அப்பா ஒரு ரூபா கேட்டாரு. இன்னைக்கு ராகுல் பாட்டி கிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்தான். இந்த மாதிரி சில நாட்கள் போச்சு. தினமும் நண்பர்கள் கிட்ட இருந்தோ இல்ல குடும்பத்துல மத்தவங்க கிட்ட இருந்தோ ஒரு ரூபா வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுப்பான். தினமும் அவங்க அப்பா அந்த நாணயத்தை வாங்கி சாக்கடையில தூக்கி போடுவாரு. அப்புறம் ஒரு நாள் வந்துச்சு. அப்ப யாரும் அவனுக்கு ஒரு ரூபா கொடுக்கல, எல்லாரும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்பா கிட்ட கொடுக்க ஒரு ரூபா எங்கிருந்து வாங்குறதுன்னு ராகுல் கவலைப்பட ஆரம்பிச்சான். சாயங்காலம் நெருங்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு அவனுக்கு புரியல. ஒரு ரூபா கொடுக்க முடியலன்னு கேவலப்பட அவன் விரும்பல. அப்பதான் அவன் கண்ணுல ரோட்ல ஒருத்தர் தள்ளு வண்டியில சில சாமான்களை இழுத்துட்டு போறத பார்த்தான். ராகுல் அந்த ரிக்ஷாக்காரர்கிட்ட ஓடினான். அவன் சொன்னான், கொஞ்ச நேரம் ரிக்ஷா இழுக்க விடுறீங்களா? அதுக்கு பதிலா நான் ஒரு ரூபா மட்டும் எடுத்துக்கிறேன். ரிக்ஷாக்காரர் களைச்சு போயிருந்ததால உடனே சம்மதிச்சாரு. ராகுல் ரிக்ஷா இழுக்க ஆரம்பிச்சான். இந்த வேலை அவன் நினைச்சதை விட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கொஞ்ச தூரம் போறதுக்குள்ள அவன் கையில கொப்பளம் வந்துருச்சு. கால்லையும் வலி இருந்துச்சு. எப்படியோ கடைசியா அவன் வேலையை முடிச்சிட்டு வாழ்க்கையில முதல் முறையா தன் சொந்த உழைப்புல ஒரு ரூபா சம்பாதிச்சான். இன்னைக்கு ராகுல் பெருமையோட வீட்டுக்கு திரும்பி அந்த ஒரு ரூபாயை அப்பா கிட்ட கொடுத்தான். வழக்கம் போல அவங்க அப்பா அந்த ஒரு ரூபா நாணயத்தை கவனமா பார்த்துட்டு அதை சாக்கடையில தூக்கி போட கையை நீட்டினாரு. உடனே ராகுல் அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு சொன்னான், அப்பா இதை போடாதீங்க, இதை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன். அப்புறம் ராகுல் அந்த ஒரு ரூபாயை எப்படி சம்பாதிச்சான்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னான். அவங்க அப்பா முன்னாடி வந்து தன்னோட மகனை மார்போட அணைச்சுக்கிட்டாரு. இப்ப அவர் சொன்னாரு, பாருப்பா, இத்தனை நாளா நான் காசுகளை சாக்கடையில போட்டேன். ஆனா நீ ஒரு தடவை கூட என்ன தடுக்கல, என் கையையும் பிடிக்கல. ஆனா இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு அழுக்கு சாக்கடையில போறத பார்த்ததும் உனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் நீ என்னோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு வீணடிக்கும் போது எனக்கும் இதே மாதிரி வலிக்கும், கஷ்டமா இருக்கும். அதனால பணத்தோட அருமையை புரிஞ்சுக்க கத்துக்கோ. அது உன் பணமா இருந்தாலும் சரி, மத்தவங்க பணமா இருந்தாலும் சரி, எப்பவும் பணத்தை தேவையில்லாம வீணடிக்காது. ராகுலுக்கு அவங்க அப்பா சொன்னது புரிஞ்சுது. அவன் உடனே அவங்க அப்பா காலில் விழுந்து தன்னோட நடத்தைக்காக மன்னிப்பு கேட்டான். இன்னைக்கு ராகுல் ஒரு ரூபாயோட அருமையை புரிஞ்சுக்கிட்டான். இனிமேல் தேவையில்லாம பணத்தை வீணடிக்க மாட்டேன்னு மனசுக்குள்ள சத்தியம் பண்ணிக்கிட்டான். நண்பர்களே, இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு உங்க அன்பை காட்டுங்க. ரொம்ப நன்றி.